ஒரு சில வேர்ட்ஸ் சொல்கிறேன். இதை வந்து காலையில் எழுந்தோன்னே உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. யாரும் வந்தெல்லாம் நம்மளை எதுவும் சொல்ல வேண்டாம். நம்மளுக்கு நம்மளே நிறைய சொல்லிக்க வேண்டியிருக்கு. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் மனசு நிம்மதியாக இருக்குது, நானும் என்னோடய குடும்பமும் நிம்மதியாக இருக்கோம், என் புத்தி தெளிவாக இருக்குது, நான் நல்ல பேரோட வாழறேன், நான் இனிமையானவன், நான் உண்மையானவன், நான் ஒரு சக்ஸஸ் ஸ்டார், வெற்றி நட்சத்திரம், நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், நான் நம்பிக்கை வாய்ந்தவன், நான் எப்பவும் விழிப்போடு இருக்கேன், நான் கருணையானவன், நான் அன்புள்ளம் கொண்டவன், நான் புனித ஆத்மா, நான் இவையெல்லாம் நிரம்பின மிக மிக தெய்வீக சக்தி வாய்ந்த உலகம் போற்றும் ஒரு அழகான ஆள் அப்படின்னு இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை என்ன பண்ணணும், காலையில் எழுந்தோடனே கண்ணு திறக்கிறதுக்கு முன்னாலேயும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாலேயும் மனதார சொல்லிட்டு தூங்குங்கோ. நிஜமாவே இது இல்லை எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ராகத்தினால நிவர்த்தி பண்ணுற சில விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? நீலாம்பரி ராகத்தை போட்டேன்னா குழந்தை அழறது நின்றுடும். பண்ணி பாருங்கோ. அசாவேரி போட்டேன்னா தலைவலி போயிடும். ஹிந்தோளம் போட்டால் வாதம் போயிடும். சாரங்கா போட்டால் பித்தம் போயிடும். சாருகேசி போட்டால் பெரு வியாதி எது இருந்தாலும் போயிடும். சூப்பர். ருத்ரவீணைன்னு ஒரு சீரியல் வரும் அந்த காலத்தில் வந்துட்டு பாலச்சந்தர் எடுத்தது. அதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராகம் எந்தெந்த நோயை தீர்க்கும் அப்படின்னு ஒரு ஒரு கிராமத்துலேயும் அவர் போய் சொல்லிகிட்டே போவார். அதை பூரா நான் டைரியில் குறித்து வச்சுருக்கேன், இன்னொரு வீடியோவில் போடுறேன். செம்ம எடுத்து யூடியூப்பில் தினம் 4 எபிசோடாவது பாருங்கள். ருத்ர இணை செம்மையாக இருக்கும் அந்த சீரியல். ஸோ அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சி வாழும்போதே நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துடணும். ஒரு ஒரு வேலை செய்யும்போதும் அது நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துடணும். இப்படி வாழ்ந்துட்டா, ஏன்னா வாழ்க்கையில் வந்து மறு ஒத்திகைகள் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னை பற்றி பின்னால் போய் ஏன் தெரியுமா எல்லாரும் அப்படி சிலவங்க சில லூசுங்க பேசிட்டல இது அது ஏன் அப்படின்னு கேட்டால், என் பின்னால் சிலர் பேச சில பேர் பேசுகிறதுக்கு காரணம் என்கிட்ட வந்து நேராக பேசுனா தரமான ஒரு ஆன்சர் கிடைக்கும் அவளுக்கு, நிச்சயம் அவங்களுக்கு தெரியும். அதனால தான் பயந்து போய் என் பின்னால் போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தன் முதல் முயற்சியிலேயே வந்து வெற்றி பெறுறானா அவன் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது முயற்சியில் வெற்றி பெறுறவன் புத்திசாலி. மூணாவது முயற்சியில் வெற்றி பெறுபவன் அனுபவசாலி. வெற்றி பெறும் வரை முயற்சி செய்பவன் தான் சாதனையாளன்.